அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே பதிவாளர் மற்றும் கிராம சேவையாளர் போட்டி பரீட்சைக்கான பொது அறிவு சார்ந்த வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, இலங்கையினுடைய பெரிய நகரம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய மிகப்பெரிய நகரம் என கேட்கப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய மிகப்பெரிய வர்த்தக நகரம் மற்றும் நகரமாக காணப்படுவது கொழும்பு நகரம். இதுதான் இலங்கையினுடைய மிகப்பெரிய நகரமாக காணப்படுகிறது. அதிக வியாபார செயற்பாடுகள் இடம்பெறுகின்ற ஒரு நகரமாகவும் இந்த கொழும்பு நகரம் காணப்படுகிறது. ஆகவே சரியான விடை முதலாவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, தற்போது சர்வதேச நாணய நிதியத்தில் உள்ள உறுப்பு நாடுகள். தற்போது சர்வதேச நாணய நிதியத்தில் உள்ள உறுப்பு நாடுகள் 193. தற்போது ஐநா சபையில் இருக்கின்ற உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை தான் 193 நாடுகள் தற்போது ஐநா சபையில் இருக்கின்றது. அதே போன்று தற்போது சர்வதேச நாணய நிதியத்தில் இருக்கின்ற உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை 191. ஆகவே இரண்டாவது விடைக்குரிய சரியான விடையாகும். இரண்டாவது விடையாகும் 191. மூன்றாவது கேள்வி, இலங்கையின் முதலாவது பாராளுமன்ற தேர்தல் எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? இலங்கையில் முதலாவது பாராளுமன்ற தேர்தல் எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இலங்கை 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்சது. 1947ஆம் ஆண்டு இலங்கையினுடைய முதலாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. ஆகவே முதலாவது விடையாகும். 1947ஆம் ஆண்டு தான் இது இலங்கையில் முதலாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இரண்டாம் குடியரசு யாப்பு 1978 இரண்டாம் குடியரசு யாப்பு கோல்புருக்கு 1833ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை முதலாவது விடையாகும். இலங்கை பாராளுமன்றம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? இலங்கை பாராளுமன்றம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டு காணப்படுகிறது? இலங்கை பாராளுமன்றம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டு காணப்படுகிறது? மொத்தமாக 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதில் தேசிய பட்டியலில் 29 பேரும், மக்களுடைய வாக்குகள் மூலமாக 196 பேரும் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். மொத்தமாக 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள். நான்காவது விடையாகும். ஆறாவது கேள்வி, இலங்கையின் முதலாவது பலநோக்கு திட்டம் என்ன? இதை DS Senanayake அறிமுகப்படுத்தியவர். கல்லோயா திட்டம் தான் இலங்கையினுடைய முதலாவது பல நோக்கு திட்டம் கல்லோயா. ஆகவே முதலாவது விடையாகும். உலகில் மிக நீளமான ஆறு என கேட்கப்பட்டிருக்கின்றது. உலகில் மிக நீளமான ஆறு இது ஆப்பிரிக்காவில் இருக்கின்றது. அதுதான் உலகில் மிகவும் நீளமான ஆறு ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற நைல் நதி என்று சொல்வார்கள். இது உலகில் மிகவும் நீளமானது. அதே மாதிரி அமேசன் அமெரிக்காவில் இருக்கின்றது. இரண்டாவது நீளமான ஒரு ஆறு. அதே போன்று கங்கை இது இந்தியாவில் இருக்கின்றது. ஆகவே நைல் தான் முதலாவது மிக நீளமான ஆறு. ரெண்டாவது விடையாகும். இரண்டாவது விடை சரியான விடையாகும்.
எட்டாவது கேள்வி, இலங்கையில் சிறுவர் உரிமைகளை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்ட தேசிய நிறுவனம். இலங்கையில் சிறுவர் உரிமைகளை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்ட தேசிய நிறுவனம் எதென கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சிறுவர் உரிமையை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு தேசிய நிறுவனம் எதனை நாங்கள் பார்த்தோம்னா தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தான் இதுக்குரிய சரியான விட. ஒன்பதாவது கேள்வி, இலங்கையின் இறுதி ஆளுநராகவும் முதலாவது ஆளுநர் நாயகமாகவும் இருந்தவர். இலங்கையினுடைய இறுதி ஆளுநராகவும் முதலாவது ஆளுநர் நாயகமாகவும் இருந்தவர் யார் என கேட்கப்பட்டிருக்கிறது. சேர் ஹென்றி மொங் மேசன் மூர் என்றவர் தான் இதுக்குரிய சரியான விட. சேர் ஹென்றி மொங்க் மேசன் மூர் என்றவர். பத்தாவது கேள்வி, உலகில் மிகப்பெரிய தீவு நாடு எது என கேட்கப்பட்டிருக்கு. உலகில் மிகப்பெரிய தீவு நாடு. இங்கே நாங்கள் ஒரு பார்த்தோம்னு சொன்னால் ஆஸ்திரேலியா தான் உலகத்திலேயே மிகவும் பெரிய ஒரு தீவு நாடு. மிகப்பெரிய தீவு நாடாக காணப்படுகின்ற ஒரு இடம் வந்து ஆஸ்திரேலியா. அதுதான் ஒரு தீவாக காணப்படுகிற கண்டமும், தீவாக காணப்படுகின்ற கண்டமும் ஆஸ்திரேலியா தான். உலகில் மிகப்பெரிய தீவு நாடு என்று சொன்னாலும் அதுவும் ஆஸ்திரேலியா தான். அப்போ ஆகவே நான்காவது விட சரியான விடையாகும். 11வது கேள்வி, இலங்கையில் 25வது நிர்வாக மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. இலங்கையில் 25வது, மொத்தமாக 25 மாவட்டங்கள் இருக்கின்றது, நிர்வாக மாவட்டங்கள். அதிலே 25வது மாவட்டமாக உருவாக்கப்பட்ட மாவட்டம் வந்து கிளிநொச்சி மாவட்டம் தான். இதுக்குரிய சரியான விடை மூன்றாவது விடையாகும். இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் எத்தனையாம் ஆண்டு உருவாக்கப்பட்டுள்ளது? இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகம் வந்து 1980ஆம் ஆண்டு தான் இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. அப்போ ஆகவே முதலாவது விடையாகும். மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர், மருத்துவத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? மருத்துவத்தின் தந்தையாக ஹிப்போகிரிட்டிஸ் தான் மருத்துவத்தின் தந்தையாக காணப்படுகிறார். அதே போன்று சார்ல்ஸ் பபேஜ் என்றவர் வந்து கணனி துறையினுடைய தந்தை. அதே போன்று அடாம் ஸ்மித் என்றது பொருளியல் துறையினுடைய தந்தையாக அவர் காணப்படுகிறார். ஆகவே ஹிப்போகிரிட்டிஸ் என்றவர் வந்து மருத்துவத்தின் தந்தை முதலாவது விடையாகும். காகித அளவில் A4 என்பது என்ன அளவை சொல்லுது? காகித அளவில் வந்து A4ன்றது, A4 சைஸ்ன்றது என்னது, எந்த அளவை குறிக்குது? அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 297 420ன்றது A3 அளவு. 297 420ன்றது A3. அதே மாதிரி 420 594, 594ன்றது வந்து A2வினுடைய அளவு. அதே மாதிரி A4ன்றது 210 விட 297 அளவு. இரண்டாவது விட தான் இதுக்குரிய சரியான விடையாகும். இரண்டாவது விடையாகும். இலங்கை நிலப்பரப்பு அடிப்படையில் இரண்டாவது பெரிய மாகாணம் என அழைக்கப்படுவது. இலங்கையினுடைய நிலப்பரப்பின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய மாகாணம். முதலாவது மாகாணம் வந்து வடமத்திய மாகாணம். அனுராதபுரம், பொலனறுவை இரண்டு மாவட்டங்களும் தான், இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய வடமத்திய மாகாணம் தான் நிலப்பரப்பின் அடிப்படையில் இலங்கையில் வந்து மிகப்பெரிய மாகாணமாக இருக்கிறது. இரண்டாவது பெரிய மாகாணமாக இருக்கிறது வந்து அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை இந்த மூன்றையும் இணைத்த மாகாணம் தான் கிழக்கு மாகாணம். அப்போ அதுதான் இலங்கையுடைய இரண்டாவது நிலப்பரப்பின் அடிப்படையில் ஒரு பெரிய மாகாணமாக இருக்கிறது கிழக்கு மாகாணம். ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து முதலாவது விடையாகும், கிழக்கு மாகாணம் ஆகும். ஓகே, நன்றி.